ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் 25, 2024. நேற்று நிஃப்டி 36 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவாக தாங்க க்ளோஸ் ஆயிருந்தான். நேற்றைய மார்க்கெட்டில் எஃப்ஐஐஸ் சுமார் ஒரு 653 கோடிக்கு நெட் செல்லிங் பண்ணியிருக்காங்க. டிஐஎஸும் கேஷ் மார்க்கெட்டில் 820 கோடிக்கு செல் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல தான் ட்ரேட் ஆயிருக்கான் நிஃப்டி. இன்றைக்கி நிறைய முக்கியமான market updates and individual stock updates இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் விரைவாக பார்க்கலாம். நேற்று ஹோல்டிங் செக்டரில் இருக்க எல்லா பங்கும் உயர்ந்து ட்ரேட் ஆச்சுங்க. Bombay Burma Trading, Vardhman Holdings, Bajaj ஹோல்டிங்ஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரு 20%க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருந்தான். ஸோ அதுக்கான நியூஸஸ் என்ன, ஃபெர்டிலைசர் செக்டர் தொடர்ந்து விழுந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்த ஒரு புது அப்டேட் என்னன்றது பார்ப்போம். கடைசியில் சப்ஸ்கிரைபர்ஸோடைய கேள்விக்கான பதிலும் வீடியோ கடைசியில் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஐஜிஎல் தரப்பு வந்து ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. மார்கன் ஸ்டான்லி இதுக்கு பை ரேட்டிங் கொடுத்துருக்காரு. அவர் சொன்ன டார்கெட் 575. பட் நம்மளுடைய ப்ரைஸ் ஆக்ஷன் படி பார்த்தோம்னா கடந்த 5 வருஷமாக ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்னில் வரான் இந்த IGL, Indraprastha Gas and Limited. என்னுடைய டார்கெட் சுமார் ஒரு 793 ரூபா, அதாவது 63% மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரேக் அவுட் பாயிண்ட் 500. இந்த இடத்துல முக்கியமான கேண்டில் வரும்போது என்ட்ரி எடுக்கலாம். புல் பேக் அண்ட் ரீடெஸ்டிங் நடக்கிறது ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் என்ட்ரி ஆனிங்கன்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸ் இன்னும் கம்மியாக இருக்கும். So weekly chart break out நடக்கணும். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. ஸோ என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் ஒரு தடவை அனலைஸ் பண்ணுறது நல்லது. அடுத்தது க்ரோ ஆப் தரப்பு வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்னென்னா ஜூன் 19, 2024இல் க்ரோ ஆப் யூசர் மியூச்சுவல் ஃபண்டை ரீடீம் பண்ணி ரீடீம் ஆகலை, அதுக்கு பதிலாக என்னோடய ஃபண்ட்ஸை வந்து டெடக்ட் பண்ணியிருக்காங்க க்ரோ, என்னோடய ஃபண்டை வந்து அதிகமாக சார்ஜ் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டை போட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து ஏகப்பட்ட ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ அதை கட் பண்ணுற விதமாக, அதுக்காக பதில் சொல்கிற விதமாக க்ரோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் அந்த மாதிரி ஃப்ராட் வேலை எதுவும் பண்ணலை, கேஷை வந்து நாங்கள் டிடெக்ட் பண்ணல, இது வந்து ஒரு சின்ன டெக்னிக்கல் எரர்ஸ், அதையும் நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹாப்பியஸ்ட் மைண்ட்ஸ் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஐடி பங்குகள்லாம் நல்லா உயர்ந்துட்டு வரும்போது இவன் மட்டும் இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்னாக க்ளோஸ் ஆனான். ஸோ இன்றைக்கி பாசிட்டிவ்ல போவான்னு பார்க்கும்போது இப்படி ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு நியூஸ்னால் என்ன நடக்கும்னா கம்பெனி நெகட்டிவ்ல போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே பாருங்கள், நெகட்டிவ் வந்துட்டான். அந்த நியூஸ் வந்துச்சு, இன்றைக்கி நெகட்டிவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ என்ன அப்டேட்னா 6% ஸ்டேக்கை வந்து ப்ரமோட்டர் அசோக் கோட்ஸுட்டா செல் பண்ண போகிறாரு. அது 10% டிஸ்கவுண்ட்டில்.
அதாவது 917லேருந்து 810, 820 கோடிக்கு செல் பண்ண போகிறாருங்க. ஸோ ஏதாவது ப்ராப்ளமாக ஃபினான்ஷியலி ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கான்னு போய் பார்த்தேன். லாஸ்ட் குவார்ட்டரில் பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா தாங்க கொடுத்துருக்கான். நெட் ப்ராஃபிட் 24% உயர்ந்திருக்கு. கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட் 71.9 கோடியாக இருக்குது. ரெவன்யூ 417 கோடியாக உயர்ந்திருக்கு. ஸோ ஃபினான்ஷியலி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. வேறு ஏதோ காரணத்துக்காக கூட செல்லிங் நடக்கலாம். மார்கன் ஸ்டான்லி இந்த இன்டர்நெட் ஸ்டாக்ஸ் அண்ட் டெக் ஸ்டாக்ஸில் ரொம்ப புல்லிஸாகவே இருக்காங்க. அவங்க பை ரேட்டிங் கொடுத்த பங்குகள் Zomato, Make My Trip, Delhivery and PB Fintech. PB ஃபின்டெக்கில் வந்து பை கிடையாது, செல் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. 23% கீழே போகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் நமக்கு ஜொமேட்டோவை பற்றி தெரியும், மேக் my ட்ரிப்பை பற்றியும் தெரியும், நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருந்துச்சு. பட் டெலிவரி ஏன் சொல்லியிருக்காங்கன்றது எனக்கு இன்னும் தெரியலைங்க. ஏன்னா டெலிவரி வந்து இப்போது இயர்லி சப்போர்ட் லெவலில் தான் இருக்கான். ரீசெண்டாக மார்க்கெட் கிராஷ் ஆகும்போது பங்கு சப்போர்ட்டை உடச்சிட்டு கீழே வந்துட்டு இருந்தான். இப்போ கொஞ்சம் பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் இன்னுமே 9 டே மூவிங் ஆவரேஜ் கீழே தான் இருக்கான். ஸோ இதை ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா 9 டே மூவிங் ஆவரேஜ் கீழே வந்துட்டானா, ஸோ இன்னும் கீழே போகும்போது ஒரு 380 வந்துட்டால் செல் பண்ணிடுங்க. புது என்ட்ரி எடுக்கிறவங்க டிமாண்ட் ஜோன் வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். டிமாண்ட் ஜோன் ஒரு 418 ரூபாய்க்கு மேலே ஹை வால்யூமில் ட்ரேட் ஆகும்போது வரும். ஸோ இதை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். கம்பெனி ஏற்கனவே 700 ரூபாயிலேருந்து கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ ஒரு லாங் டேர்முக்கு ஒரு லாங் பொசிஷன் எடுக்கிறவங்க 487க்கு மேலே என்ட்ரி எடுக்கலாம். பட் டெலிவரிக்கு மார்கன் ஸ்டான்லி கொடுத்த டார்கெட் 530. ஆர்பிபி இன்ஃப்ரா தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. கம்பெனிக்கு 152 கோடி ரூபா மதிப்புள்ள ஆர்டர் கிடச்சிருக்கு உத்தரப்பிரதேஷ் கிட்டேருந்து. ஸோ இதனால் கம்பெனி 17% உயர்ந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ப்ரைஸ் ஆக்ஷன் படி பார்த்தோம்னா இவங்கிட்ட என்ட்ரியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா இங்கே நல்லாவே தெரியும், 2023 அக்டோபர் மாதத்துலேருந்து இவன் அப்பர் சர்க்கியூட்லேயே தான் க்ளோஸே வந்திருக்கான். ஆக்சுவலாக ஒரு பென்னி ஸ்டாக்காக இருந்து ஏதோ ஒரு பம்ப் அண்ட் டம்ப் நடக்கும் மாதிரி நான் ஒரு டவுட் சந்தேகப்பட்டேன். அதே மாதிரி 2024க்கு அப்புறம் ஏகப்பட்ட லோவர் சர்க்கியூட் க்ளோசஸ் எல்லாம் ஒரு நெகட்டிவான கேண்டில்ஸ் வந்து கிட்டத்தட்ட கிராஷ் ஆகிட்டான்னு வச்சுக்கலாமே. இப்போ ஒரு மாதம் 2 மாதத்தில் 47% கிராஷ் ஆயிருந்தான். இப்போது இதில் என்ட்ரி எடுக்க வேணாம். என்னுடைய அறிவுரை என்னென்னா இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பேடிஎம் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. என்னென்னா இவன் வந்து கூகுள் ஃப்ளைட்ஸ், வீகோ, ஸ்கை ஸ்கேனர் போன்ற ட்ராவல் இண்டஸ்ட்ரீஸ் கூட டைஅப் பண்ணிகிட்ருக்கான். இதுக்கு பின்னாடி இருக்க காரணம்னா இவன் டிக்கெட் புக்கிங் செக்டரில் அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்கான். ஏற்கனவே Fly Dubai, Cambodia Air Service and Salam Air கூட பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கான். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா டிக்கெட் புக்கிங் இண்டஸ்ட்ரி 3% வளர்ச்சி அடைஞ்ச நிலையில் இவனுடைய பேடிஎம் பண்ணுற பிஸ்னஸோடைய இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19% உயர்ந்திருக்கு. ஸோ இப்போது குறுகிய காலத்தில் ஏகப்பட்ட ஷேரை பிடிக்கிற காரணம் என்னென்னா இவங்ககிட்ட கஸ்டமர் பேஸ் நிறையா இருக்குது. ஸோ இது ஒரு ஆட் ஆன் சர்வீஸ் மாதிரி இருந்ததுனால எல்லாரும் இதுக்கு ஈஸியாக தாவிட்டாங்க. ஸோ ஃப்யூச்சர் இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் இன்சூரன்ஸ் பிஸ்னஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறோம்.
அப்படின்னு சொல்லியிருந்தான். சாம்சங் வாலெட் கூட டைப் பண்ணி, சரி சாம்சங் கூட டைப் பண்ணி சாம்சங் வாலெட் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோன்ட்டு சொல்லியிருந்தான். இந்த என்டர்டைன்மெண்ட் பிஸ்னஸ்ஸு, என்டர்டைன்மெண்ட்டை டிக்கெட் புக்கிங் பண்ணுற பிஸ்னஸ்ஸு, ஸ்நாக்ஸ் பை பண்ணுற பிஸ்னஸ், அதிலெல்லாம் நாங்கள் வந்து சர்வீஸ் கொடுக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருந்தான். ஸோ அடுத்த அப்டேட் நல்லா இருக்குது. லாங் டேர்முக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம். என்ட்ரி எடுக்கிறவங்க என்ட்ரி எடுக்கலாம். ஆல்ரெடி டெக்னிக்கல்ஸில் இதோ இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துட்டான். ஜூம் பண்ணுறேன், இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துட்டான். ஸோ இப்போ ஒரு புல் பேக் நடந்து டிராகன் ஃப்ளை டோஜும் வந்துருச்சு. ஸோ புது என்ட்ரி கூட எடுத்துக்கலாம். உங்களுடைய ஸ்டாப் லாஸ் 399 ரூபா 50 பைசாவாக இருக்கும். ஸோ ஏறக்குறைய 399 ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு என்ட்ரி எடுக்கலாம். உங்களுடைய டார்கெட் ஒரு ஸ்விங்கில் 500 ரூபா போக வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஷார்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பாசிட்டிவ் நியூஸ் வரும்போது 750 ரூபா கண்டிப்பாக போவான். அடுத்தது ஹோல்டிங்ஸ் பங்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா உயர்ந்துச்சு. இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் செபி விட்ட ஒரு அறிக்கை தான். அது என்ன, ஸ்பெஷல் கால் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது முன்னெல்லாம் கொஞ்சம் ரூல்ஸ் இருக்கும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ அதை கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இப்போ இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ஏலத்தில் புக் வேல்யூ கம்மியாக தான் பை பண்ணப்படும். ஸோ அதில் ஒரு மாற்றம் வந்திருக்கு. அப்புறம் கம்பெனிஸ் வந்து புக் வேல்யூ விட கம்மியாக தான் பை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 10 கோடி ரூபா புக் வேல்யூ வச்சுருக்காங்கன்னா ஹோல்டிங் கம்பெனிஸ் அதில் கம்மியாக தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இனி அப்படி இருக்கக்கூடாது, 50% அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ லாங் டேர்மில் கொஞ்சம் இப்போ இது வந்து ஒரு பாசிட்டிவ்னஸை கொடுக்குங்கிறதுனால கம்பெனி பங்குகள் உயர்ந்திருக்கு. பாம்பே பர்மா ட்ரேடிங் 20% உயர்ந்திருக்கான். ஷார்ட் டேர்மில் ஏதோ என்ட்ரி இருக்கான்றது பார்ப்போம். ஒரு ஷார்ட் டேர்மில் என்ட்ரி கொடுத்துட்டான். ரொம்ப நாளாக இருந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனை இப்போ பிரேக் அவுட் பண்ணி மேலே வந்திருக்கான். இவன் பார்த்தீங்கன்னா 2018 அந்த ரேஞ்சிலேயே 2000 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் ஏகப்பட்ட டவுன்ஸ், ஏகப்பட்ட அப். 2014 ஒரு ஹையை க்ரியேட் பண்ணுறான். அது 1850இல் இருக்குது. ஸோ அந்த 1850 ரூபா ரெசிஸ்டண்ட்டை தான் இந்த வாரம் பிரேக் அவுட் கொடுத்துருக்கான். ஸோ இந்த பாசிட்டிவ்னஸ் தொடர்ந்துச்சு, இதே மாதிரி இந்த வாரம் முழுக்க க்ளோஸ் ஆகிட்டான் அப்படின்னா இந்த கேண்டில் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வந்துடும். லாங் பொசிஷன் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். லாங் என்ட்ரியில் உங்களுக்கு ஏகப்பட்ட ரிட்டர்ன்ஸ் தர வாய்ப்புகள் இருக்குது. சும்மா ஒரு ஆவரேஜாக பார்த்தாலுமே இவனுடைய பேஸ் வந்து 700 ரூபாயில் இருந்திருக்கான். ரீசெண்டாக மட்டுமே ஒரு வருஷத்தில் 100% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். ஸோ இன்னொரு 64% ரிட்டர்ன்ஸ் தர வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி தான் வர்தமான், பஜாஜ் ஹோல்டிங்ஸ் எல்லாருமே ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் இதை கவனித்து என்ட்ரி கிடச்சா என்ட்ரி எடுத்துருங்க. அடுத்தது ஹீரோ மோட்டோகார்ப் தரப்புலேருந்து அப்டேட் வந்திருக்கு. இந்த கம்பெனி அவங்களுடைய வெஹிக்கல்ஸில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஹீரோ மாதிரியான பிராண்ட்ஸில் 1500, ஸ்கூட்டர் போன்ற அந்த செக்மெண்ட்டில் அதுக்கு ப்ரைஸு லெவல்ஸை பொறுத்து இன்க்ரீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கம்பெனி லாஸ்ட் குவார்ட்டரில் 18% நெட் ப்ராஃபிட் உயர்ந்திருக்கு. கன்சல்டேட் நெட் ப்ராஃபிட் 1016 கோடியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் அப்டேட் என்னென்னா, கம்பெனி ONDC நெட்ஒர்க்குள்ளே போகிறாங்க. அதாவது the open network for digital commerce. So இந்த ஒரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி கஸ்டமர்ஸ் அண்ட் மெர்ச்சன்டைசர்ஸ் எல்லாருமே ஸ்பேர் பார்ட்ஸ், அசசரிஸ் எல்லாம் லோ ப்ரைஸில் ஈஸியாக வாங்க முடியும். ஸோ இது வந்து ட்ரேட் ஈஸியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ நம்ம வாங்கணும் அப்படின்னா ஷோரூம் போவோம், இல்லைன்னா வேறு ஏதோ வகையில் ஆர்டர் போடுவோம். ஸோ இனிமேல் கஸ்டமர்ஸ் இந்த பிளாட்ஃபார்ம் மூலமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இதனால் பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் பூம் ஆகும். ஒருத்தர் வண்டி ஒரு டைம் தான் வாங்குவார், ஆனால் ஏகப்பட்ட ஸ்பேர் பார்ட்ஸை ஏகப்பட்ட நேரத்தில் வாங்குவார். அதனால் பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா நடக்கும். லாங் டேர்முக்கு இவன் நல்லா இருக்கான். பட் ஷார்ட் டேர்மில் ஒரு சின்ன ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு, புல்லிஷ் பியரிஷ் என்கல்ஃபிங் நடந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு சப்போர்ட் லெவல் 4965, அதையும் தாண்டி கீழே வந்தாங்கன்னா 3617. ஸோ இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, சப்போர்ட் லெவலில் இருக்கும்போது 2-3 கேண்டில்ஸ் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகணும். ஹையரான ஹையர் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா அதுதான் ட்ரெண்ட் ரிவர்சல். அந்த நேரம் வரும்போது என்ட்ரி எடுக்கலாம். ஸோ தொடர்ந்து இன்னும் நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபெர்டிலைசர் செக்டர்ஸ் ஏன் இறங்கிட்டு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, GST 5% தான் இருக்குது ஃபெர்டிலைசர் ஸ்டாக்ஸு, ஃபெர்டிலைசர் பிஸ்னஸில். ஆனால் சல்ஃப்ரிக் ஆசிட், அமோனியா மேலே 18% இருக்குது. ஸோ இது சல்ஃப்ரிக் ஆசிட் அண்ட் அமோனியா பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ரா மெட்டீரியலாக பார்க்கப்படுது. அதோடைய விலைகள், அதோடைய GST வந்து அதிகமாக இருக்க பட்சத்தில் இந்த GST குறைச்சாலும் பெரிய ஒரு இம்பேக்ட் இருக்காது. கூடவே ஃபெர்டிலைசர் செக்டர் வந்து ரொம்ப காம்படிட்டிவான பிஸ்னஸ். அதில் இருக்க மார்ஜின் அண்ட் ப்ரைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு கீழே தான் இருக்குது. அதாவது எப்படி சர்க்கரையுடைய விலை உயர்த்தணும்னு சொல்லி 4 வருஷமாக சொல்லி இந்த வருஷம் உயர்த்த போடுறாங்களோ அதே மாதிரி இவங்களும் விலையை உயர்த்தணும் அப்படின்னா கவர்மெண்ட்டோட அப்ரூவல் வேணும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த உண்மை தெரிஞ்சனால தான் மார்க்கெட் இதுக்கு சரியான விலையை கொடுத்துட்ருக்கு. வெல்ஸ்பன் ஸ்பெஷாலிட்டி தரப்பு வந்து அப்டேட் வந்திருக்கு. கம்பெனியோட ஷேர்ஸ் 17% உயர்ந்து ட்ரேடாக இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்க நியூஸ் என்னன்னா, கம்பெனிக்கு NTPC கிட்டேருந்து 117 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆர்டர் கிடைச்சிருக்கு. L&T பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய ஆர்டரை எடுத்திருக்காங்க. சுமார் ஒரு 2500 கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள power transmission and distribution business இவங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது RVNL premier explosive, இதுலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் டவுட் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கான ஆன்சர்ஸை பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா அதை கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு premier explosive பற்றி பார்ப்போம். இந்த கம்பெனியோட பிஸ்னஸை பற்றி பார்த்துட்டு என்ட்ரி இருக்கா இல்லை அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் பார்த்துருவோம். ப்ரீமியர் இந்த கம்பெனியில் ரீசெண்டாக 10:5 ரேஷியோவில் ஸ்ப்ளிட்டு கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு முழுசாக இருக்க பங்கை 5ஆக டிவைட் பண்ணுற மாதிரி. ஸோ 4000 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தவன் இப்போ 804 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸ்ப்ளிட் வந்ததுக்கப்புறமும் கொஞ்சம் பாசிட்டிவில் தான் இவன் இருக்கான். ஸோ இவனுடைய பிஸ்னஸ்ன்னு பார்க்கும்போது இந்தியாவோட one of the largest defence கம்பெனியில் இவனும் ஒருத்தன். சுமார் 965 கோடி ரூபாய்க்கு அடுத்த 10 மாதங்களுக்கு மட்டும் ஆர்டர் வச்சுருக்கான். அதாவது 965 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆர்டர்ஸ் இவன் கையில் இருக்குது. இவன் வந்து இஸ்ரோவுடைய அப்ரூவ்டு சப்ளையர். போலார் சேட்டலைட்டில் இவனுடைய மோட்டாரை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இவன் தான் அந்த மோட்டரை சப்ளை பண்ணியிருக்கான். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்டமான பாசிட்டிவ்ஸ் இருக்குது. இவனுடைய இன்கமும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது.
அது ப்ரைஸ் செக்ஷன் படி இன்னும் ஒரு 2-3 நாள் இல்லை ஒரு 2-3 வாரம் போனால் தான் என்ட்ரிஸ் கிடைக்கும். ஹோல்டு பண்ணுறீங்கன்னா லாங் டேர்முக்கு தாராளமாக நீங்கள் இதை ஹோல்டு பண்ணலாம். எந்த விதமான ஓட்டையும் கிடையாது. நல்ல ஒரு செக்டாரில் இருக்கான், நல்ல மார்ஜின்ஸில் இருக்கான். ரீசெண்டாக கூட ஒரு நாகாஸ்திரான்ற ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் கண்டுபிடிச்சிருக்கான். இவன் வந்து கேட்ரேஜு, எக்ஸ்ப்ளோசிவ்ஸு, இந்த மாதிரி கெமிக்கல்ஸு, பாம்ஸு இவெல்லாம் பண்ணிகிட்ருக்கான். சரிங்களா? இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் ரெண்டுமே பண்ணுறான். RVNL தரப்புலேருந்து என்ன அப்டேட்னா, இந்த கம்பெனிக்கு ரீசெண்டாக 191.5 கோடி ரூபாய் ஆர்டர் கிடச்சிருக்கு. சதர்ன் ஈஸ்டர்ன் ரயில்வே கிட்ட இருந்து அந்த ஆர்டர் கிடச்சிருக்கு. இவன் லாஸ்ட் குவார்ட்டரில் ரெவன்யூ 33% உயர்ந்து சுமார் 478 கோடிக்கு இருக்குது. ப்ரோக்கரேஜ் ஃபிர்ம்ஸான Morgan Stanley, Goldman Sachs, Nuvama brokerage எல்லாருமே இதுக்கு ஓவர் வெயிட் கொடுத்துருக்காங்க. அதாவது பை பண்ணுங்க, 500 ரூபா போகுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் ப்ரைஸ் ஆக்ஷன் படி இவன் ரெசிஸ்டண்ட்டை ஃபேஸ் பண்ணி கீழே வந்துட்டு இருக்கான். பட் என்ட்ரி இந்த இடத்துல கொடுத்துட்டான். ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த கேண்டில். ஸோ இதுதான் என்ட்ரி கேண்டில். என்னங்க, இதுதான் என்ட்ரி கேண்டில். ஸோ என்ட்ரி எடுத்திருந்தீங்க அப்படின்னா 300 ரூபா உங்களுக்கு ஸ்டாப் லாஸாக இருந்திருக்கும். உங்களோட என்ட்ரி பாயிண்ட் 374 ரூபா இருந்திருக்கும். So highest stop loss and target இருக்கிறதுனால இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லியிருப்பேன். இப்போ அதை தான் சொல்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுக்க வேண்டாம். இதை விட நிறைய நல்ல பங்குகள் இருக்குது. ஆல்ரெடி ஹோல்டு பண்ணுறவங்க வேணால் லாங் டேர்முக்கு நல்லா ஹோல்டு பண்ணிக்கோங்க. ரெட்லைன் இந்தியா பவர் தரப்பு வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதே சமயம் நம்ம சப்ஸ்கிரைபரும் இதை பற்றி அப்டேட் கேட்டிருந்தாரு. என்னென்னா, இந்த கம்பெனி கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே இதோடைய ஃபாரின் சப்சிடரிஸான பிராகான், ரெனிமார்க், ஜெனோஃபார்மர்ஸ் போன்ற கம்பெனிகளை விற்றுருக்காரு. காரணமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கம்பெனிகள்லேருந்து எங்களுக்கு எந்த விதமான ப்ராஃபிட்டும் இல்லை, ரெவன்யூ இல்லை, அதனால தான் நாங்கள் விற்றுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, இது வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. எதுக்கு லாஸ் ஆகிற கம்பெனிக்கு வந்து தீனி போட்டுக்கிட்டு இனி அந்த கம்பெனியை மூடிட்டாங்கன்னா லாஸஸ் கம்மியாகும் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி வருவாங்க. இது வந்து ரீஸ்ட்ரக்சரிங்னு சொல்லுவாங்க. ஸோ கூடவே ஏஸ் இன்வெஸ்டரான சஞ்சய் பெசின் 58% இந்த கம்பெனி பங்குகள் உயருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு ஏஸ் இன்வெஸ்டர், அவருடைய பார்வை இந்த பங்கு மேலே இருக்குது. ஸோ புது என்ட்ரி இப்போதைக்கு இல்லை. 94 ரூபா ஒரு அருமையான என்ட்ரியாக பார்க்கப்படும். டெய்லி சார்ட்டை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் தெரியும். டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் யுனைடெட் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. நீங்கள் என்ட்ரு ஆகிற மாதிரி இருந்தீங்கன்னா என்ட்ரி எடுத்துக்கோங்க. ஸ்டாப் லாஸ் வந்து 79 ரூபா ஸ்டாப் லாஸாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10%. உங்களுடைய டார்கெட் 94 இருக்கும். பட் இது அட்வைசபிள் கிடையாது, இருக்குன்றதை விட நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு லாங் என்ட்ரிக்கு 94 தாண்டி போகும்போது என்ட்ரி எடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.